அவதூறு பதிவுகளை மீட்டுக் கொள்ளுங்கள். மருத்துவமனையால் குழந்தை சடலத்தை பிடித்து வைத்த குழந்தையின் தந்தை எச்சரிக்கை. மலேசியாவுக்கு 700 கிலோகிராம் போதைப் பொருளை கடத்தும் முயற்சி பாகிஸ்தானில் முறியடிப்பு. ஜார்ஜ் டவுனில் சமையல் அறையிலும் உணவு கையிருப்பு இடத்திலும் கரப்பான் பூச்சிகள், எலி எச்சங்கள். 3 வியாபார இடங்களை மூட உத்தரவு. பாசேர் பூத்தேவில் 24 குற்ற செயல் பின்னணி கொண்ட ஆடவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். ரந்தா பாஞ்சாங்கில் 4.5 மில்லியன் மதிப்புள்ள அலங்கார செடிகளை கடத்திய லாரி ஓட்டுநர் கைது. ஐந்தாண்டு கால மலேசிய திட்டத்தில் இந்திய சமூகத்துக்கான மேம்பாட்டு திட்டங்களை வரையும் முக்கிய பொறுப்பு முதன்முறையாக மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ராவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 13வது மலேசிய திட்டம் 2026 தொடங்குவதால் அதற்கான முன்வரவை தயார் செய்வதில் அரசாங்கம் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. அவ்வகையில் இந்திய சமூகத்துக்கான மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து கருத்துக்களை பெறுவதற்காக மித்ரா ஏற்பாட்டில் புத்ராஜயாவில் இன்று கலந்தாய்வு நடத்தப்பட்டது. ஏற்கனவே 9 மாநிலங்களில் கலந்தாய்வுகள் நடத்தப்பட்டுவிட்ட நிலையில் இறுதிக்கட்டமாக இன்றைய நிகழ்வு அமைந்தது. மித்ரா தலைவர் பி. பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற அக்கலந்தாய்வில் அரசு சார்பற்ற அமைப்புகள், வர்த்தக சங்கங்களின் பிரதிநிதிகள், கல்விமான்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். 5 அம்சங்களை முன்னிறுத்தி இந்தியர்களுக்கான திட்டங்கள் வகுக்கப்படுவதாக பிரபாகரன் கூறினார்.
இதுதான் முதல் முறையாக அரசாங்கம், அந்த அரசாங்கத்துக்கு முதல்ல நன்றியை சொல்லிட்டேன், மித்ரா மூலியமா இந்திய சமுதாயத்துக்கு அவங்களுக்கு அந்த RMK 13 ரஞ்சாங்கன் மலேசியாவில் உள்ள திட்டங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நாங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி நல்ல திட்டங்களை உருவாக்கி இந்தியர்களுக்கு கொண்டு போகிறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ அதனால தான் இன்னைக்கு நிறையா முக்கியமான பிரமுகர்கள்லாம் கூப்பிட்டு இந்த ரஞ்சாங்கன் மலேசியாவுக்கு 13 இந்தியன்ஸோட பங்களிப்பு இருக்கணும்ட்டு இதை தயார் பண்ணிக்கிட்டோம். ஸோ அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த திட்டம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுக்கு வந்து 100 மில்லியன் கிராண்ட் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் நான் நிறையா ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன், அது பத்தலைன்ட்டு. ஸோ அதையும் நம்ம அந்த திட்டத்தில் கொண்டு போக போகிறோம். மித்ராக்கு 100 மில்லியன் தவிர மேபி மோர் தென் that அதையும் நம்ம கேட்க போகிறோம் இந்த திட்டம் மூலிமா. ஸோ இதை உருவாக்கி பிரதமர்கிட்ட கொடுத்து அப்புறம் மற்ற அமைச்சர்கிட்டலாம் நம்ம பேசி கேபினெட்டில் இதுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலாக நம்ம எதிர்பார்க்குறோம்.
நகர்ப்புற ஏழ்மையை துடைத்தொழிப்பதில் இந்தியர்களையும் பொருளாதார ஊக்குவிப்பு நடவடிக்கைகளில் இணைத்து அவர்களும் சொந்த வீடுகளை கொண்டிருப்பதை உறுதி செய்வது முதன்மை குறிக்கோளாகும். வருங்கால தலைமுறையான இந்திய இளைஞர்களை நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் திறன் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் உருவாக்குதல், இந்திய தொழில் முனைவோர் மேம்படுத்துதல், தமிழ் பள்ளிகளின் வசதி கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பாலர் வகுப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், சமூக நிலைத்தன்மையை உருவாக்குதல் ஆகியவை இதர 4 முக்கிய அம்சங்களாகும். பெறப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு பரிந்துரை அறிக்கையாக வரும் டிசம்பர் 20ஆம் தேதிக்குள் பொருளாதார அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
பின்னர் அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு செல்லும் போது மித்ராவின் பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 13வது மலேசிய திட்டத்தில் அவை இடம்பெறும் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் நம்பிக்கை தெரிவித்தார். இன்றைய கலந்தாய்வில் மித்ரா தலைமை இயக்குநர் ஜி பிரபாகரன், சிலாங்கூர் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜி குணராஜ் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். அத்ஹாம் என்ற தனது சிசுவின் சடலத்தை தனியார் மருத்துவமனை பிடித்து வைத்துக் கொண்டதாக கூறி வைரலான தந்தை அவ்விவகாரம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் தன்னை அவதூறாக பேசி பேசி வரும் வலைத்தளவாசிகள் அவற்றை 3 மணி நேரங்களுக்குள் மீட்டுக் கொள்ள வேண்டும் என கெடு விதித்துள்ளார். இல்லையென்றால் வழக்கை சந்திக்க வேண்டி வரும் என அவர் எச்சரித்தார். தனது கட்சிக்காரர் திருமணமே செய்யாதவர் என்பது உள்ளிட்ட பல்வேறு அவதூறுகளை பரப்பியுள்ள சமூக ஊடக கணக்குகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சஃப்வான் ரோஷ்டி எனும் அவ்வாடவரின் வழக்கறிஞர் டத்தோ அஹ்மத் ஜஹரில் முஹாயார் கூறினார். பெர்லிஸ் இஸ்லாமிய சமயத்துறையிடம் விசாரித்ததில் கட்சிக்காரர் திருமணம் செய்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றார் அவர். நீங்களாக கற்பனை செய்து கொண்டு அவதூறு பரப்பாதீர்கள், உங்களுக்கு 3 மணி நேரம் மட்டுமே கால அவகாசம் உண்டு என டத்தோ அஹ்மத் ஜஹரில் கூறினார். இவ்வேளையில் தனது கட்சிக்காரர் தொடர்பில் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கை குறித்து போலீசில் புகார் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். தந்தையால் கட்டணம் செலுத்த முடியாத காரணத்தால் குழந்தையின் சடலத்தை ஒப்படைக்காமல் 16 நாட்களுக்கு மருத்துவமனையை வைத்துக் கொண்டது சட்டப்படி குற்றமாகும். என்றாலும் போலீஸ் மற்றும் சுகாதார அமைச்சின் விசாரணை அதில் முக்கியம் என அந்த வழக்கறிஞர் கூறினார். பாதிக்கப்பட்ட குடும்பமும் மருத்துவமனையும் பதிலறிக்கை விட்டிருப்பது சில நாட்களாகவே சமூக ஊடகங்களில் கவனத்தை பெற்றுள்ளது. 700 கிலோகிராம் எடையிலான மெத்தாம்பெத்தமைன் போதைப் பொருளை மலேசியாவுக்கு கடத்தும் முயற்சியை பாகிஸ்தானிய அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். காராச்சியில் உள்ள துறைமுகத்தில் மலேசியாவுக்கு புறப்பட தயாராக இருந்த கப்பல் கொள்கலனில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சோதனை நடத்திய போது அப்பொருள் சிக்கியது. கால்சியம் கார்போனேட்டுடன் கலக்கப்பட்டு 28 பைகளில் அவை மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. காராச்சியை தளமாக கொண்ட தனியார் நிறுவனம் ஒன்று குவாலாலும்பூருக்கான அந்த கொள்கலனை முன்பதிவு செய்துள்ளது. சம்பவ இடத்தில் உள்ளூர் ஆடவர் கைது செய்யப்பட்டதாக பாகிஸ்தானிய நாளிதழான டவுன் செய்தி வெளியிட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த வாரம் பாராங்கத்தி ஏந்தி கும்பலாக கொள்ளையிட்டதாக இரு நண்பர்கள் பினாங்கு பட்டவர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். எனினும் 33 வயது கொண்ட இருவரும் குற்றச்சாட்டை மறுத்தனர். பாராங்கத்தி முனையில் 57 வயது ஆடவரின் ஒண்டா எக்கோட் காரையும் 54,000 ரிங்கேட் ரொக்கத்தையும் கொள்ளையிட்டதாக இருவரும் குற்றம் சாட்டப்பட்டனர். டிசம்பர் 6ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு பட்டவர் தாமன் புக்கிட் கெச்சில் சாலை சந்திப்பில் அக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பிரம்படியும் விதிக்கப்படலாம். இருவரும் தலா 10,000 ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். வழக்கு ஜனவரி 15ஆம் தேதி மறு செவிமடுப்புக்கு வருகிறது.
4.5 மில்லியன் ரிங்கெட் மதிப்புள்ள பல்வேறு வகையான 15,000 கடத்தப்பட்ட அலங்கார செடிகளுடன் லோரி ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். ரந்தாவ் பஞ்சாங் கம்புங் லீமா பொருட்டை கடத்த அந்த லோரி சென்று கொண்டிருந்த போது பொது நடவடிக்கை படையின் போலீசார் இரவு 7 மணி அளவில் அதனை தடுத்து நிறுத்தினர். அந்த வாகனத்தை சோதனை செய்த போது தாய்லாந்தில் இருந்து கடத்தி வரப்பட்டதாக நம்பப்படும் பல்வேறு வகையான 15,000 அலங்கார செடிகள் இருப்பதை கண்டவுடன் 53 வயது லோரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதாக தென்கிழக்கு பொது நடவடிக்கை பிரிவின் கமாண்டர் டத்தோ நிக்ரோஸ் அசான் தெரிவித்தார். மற்றொரு நடவடிக்கையில் நேற்று ஜெராம் பர்டாவில் 6,000 மதிப்புள்ள தாய்லாந்து நொறுக்கு தீனி பொருட்களுடன் உள்நாட்டு ஆடவரும் தாய்லாந்து பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். 35 வயது மற்றும் 37 வயதுடைய அந்த இருவரும் பயணம் செய்த காரில் அந்த பொருட்கள் இருந்ததைத் தொடர்ந்து காலை 8 மணி அளவில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த நொறுக்கு தீனி உணவுப் பொருட்கள் ரந்தாவ் பஞ்சாங்கில் உள்ள சில கடை உரிமையாளர்களுக்கு விற்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக நிக்ரோஸ் கூறினார். குவாலா குபுபாரு கம்புங் சுங்கை டாமாரில் இருக்கும் கோழி அறுக்கும் மையம் சுகாதார தரமின்றி மற்றும் விதிமுறைக்கு ஏற்ப செயல்பட தவறியதால் 14 நாட்களுக்கு அதனை மூடும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்களிடமிருந்து புகார் கிடைக்கப்பெற்றதால் நேற்று அந்த இடத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து டிசம்பர் 26ஆம் தேதி வரை அந்த மையத்தை மூடுவதற்கான அறிக்கை வழங்கப்பட்டதாக உலுஸ்லாங்கோர் நகராண்மை கழகம் தெரிவித்தது. கோழி அறுக்கும் மையத்தில் ஆய்வு செய்ததில் அப்பகுதி தூய்மையான நிலையில் இல்லாததோடு அங்கிருந்து வெளியேறும் கழிவுநீர் ஆற்றுக்குள் செல்லும் சிறிய ஓடையில் விடப்படுவதும் தெரியவந்தது. மேலும் அங்கு அறுக்கப்படும் கோழிகளின் இறைச்சி குவாலா குபுபாருவில் உலுஸ்லாங்கோர் நகராண்மை கழகத்தின் வர்த்தக லைசன்ஸை கொண்டிருக்காத பொது சந்தைக்கு அனுப்பி வைக்கப்படுவதும் கண்டறியப்பட்டது. மேலும் உலுஸ்லாங்கோர் நகராண்மை கழகத்தின் ஒப்புதல் உறுதி செய்யப்படும் வரை வணிக நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு அந்த வளாகத்தின் உரிமையாளருக்கு அமலாக்கத்துறை உத்தரவிட்டதாக உலுஸ்லாங்கோர் நகராண்மை கழகத்தின் முகநூலில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. பினாங்கில் சமையல் அறையிலும் உணவுகள் கையிருப்பு இடத்திலும் கரப்பான் பூச்சிகள் மற்றும் எலி எச்சங்கள் காணப்பட்டதைத் தொடர்ந்து 3 வியாபார இடங்களை மூடும்படி உத்தரவிடப்பட்டது. பினாங்கு திமோர் லாவோட் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைக்கு பின் 14 நாட்களுக்கு அந்த கடைகளை மூடுவதற்கு உத்தரவிடப்பட்டதாக பினாங்கு மாநகர் மன்றம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது. இந்த சோதனையின் போது எண்ணெய் பொறி கருவி சேதமடைந்து சரியாக செயல்படாமல் இருந்ததோடு வாடிக்கையாளர்களை தங்கள் கடையில் புகைப்பிடிப்பதற்கு அனுமதித்ததும் தெரியவந்தது. மேலும் உரிமம் இல்லாமல் விளம்பரங்களை வைத்திருந்தது, ஊழியர்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தாதது, அசுத்தமான உணவை தவிர்க்க உரிய நடவடிக்கை எடுக்காதது, உணவை பொட்டலமிடுவதற்கு தூய்மையற்ற மற்றும் அச்சிடப்பட்ட காகிதங்களை பயன்படுத்தியது போன்ற குற்றங்கள் தொடர்பாக 13 காம்பவுண்ட்களும் வழங்கப்பட்டன.
பாசைப்புத்தே ஜாலான் ஜெராம் பாசுவில் இன்று விடியற்காலை 5:30 மணி அளவில் போலீசார் மேற்கொண்ட ஒரு நடவடிக்கையில் இதற்கு முன் 24 குற்ற செயல் பின்னணியை கொண்ட ஆடவன் ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ மொமா யூசுப் மாமா தெரிவித்தார். கார் இழுத்து செல்லும் வேலை செய்து வந்த அந்த 31 வயது நபர் 17 குற்றப்பதிவுகள் மற்றும் 7 போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளுடன் சம்பந்தப்பட்ட அந்த ஆடவன் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவன் ஆவான். அந்த நபர் ஓட்டிச் சென்ற வாகனத்தை போலீசார் பின்தொடர்ந்து சென்றபோது ஜலான் ஜெராம் பாசுவில் தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு கீழே இறங்கிய அந்த நபர் போலீஸ்காரர்களை நோக்கி துப்பாக்கியால் சுடத் தொடங்கினான். இதனைத் தொடர்ந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக போலீசார் திரும்ப சுட்டதால் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே அந்த ஆடவன் கொல்லப்பட்டான். அந்த ஆடவன் ஓட்டிச் சென்ற காரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஒரு துப்பாக்கி, போலி துப்பாக்கி, 2 பாராங்கத்திகள் மற்றும் சிறைக்கு கடத்திச் செல்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாக நம்பப்படும் புகையிலை பொட்டலமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக மொமா யூசுப் தெரிவித்தார்.